மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மேலவளவு கிராமம் தான் சமையல். மேலவளவு கிராமத்தில் சமையல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது குடல் கூட்டு, குடல் கூட்டு. அண்ணன் பிரபு அண்ணன் தான் மாசு தான் செய்கிறாரு பாருங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் எலும்பு குழம்பு பாருங்கள். எலும்பு குழம்பு. அப்படியே எலும்பு காட்டினேன். எலும்பு குழம்பு. இன்றைய ஸ்பெஷல் வந்து குடல் கூட்டு, எலும்பு குழம்பு, இது சுக்கா கிரேவி. சுக்கா கிரேவி பாருங்கள். Mutton sukka gravy, mutton sukka gravy. அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா கோழி சுக்கா. மதுரை மண்ணுக்கோட மத ஸ்பெஷல் இதுதான். சிறப்பம்சம் கோழி சுக்கா பாருங்கள். மட்டன் சுக்கா, கோழி சுக்கா. மதுரை மண்ணோட ஸ்பெஷல் சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா கோழி சுக்கா. இது வெந்துட்டுருக்கு. அடுத்து இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடான சுவையான கோழி சுக்கா சிறந்த முறையில் ஆர்டர் செய்து தரப்படும். வீடியோவில் நம்பர் தர்றேன். சிறந்த முறையில் உங்களுக்கு எந்த ஒரு விசேஷங்களுக்கும், எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும், எந்த ஒரு விழாவுக்கும் சிறந்த முறையில் செய்து தரப்படும். நம்பர் தரேன், ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் செய்து தரப்படும். சோமக்கருப்பசாமியா கோயில் பேர்? கோயில் பேர் சோமக்கருப்பசாமி தானே? சோமக்கருப்பசாமி, இதுதான் டெம்பிள். சோமக்கருப்பசாமி கோயில். அது முன்னாடி தான் சமையல். சோமக்கருப்பசாமி. இந்த வளாகம் சோமக்கருப்பசாமி வளாகம். நம்ம ரைஸ் மாஸ்டர் அண்ணன், கோட்டை அண்ணன். ஆமாம், நீ முகத்தை காட்டினே, முகத்தை காட்டினே. ஆ right right. ஆ சரி, போனேன் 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 போனேன். அவ்வளோதானே, அவ்வளோதானே.